எங்கே வேலைன்னா நம்ம மணச்சநல்லூர் ஐயம்பாளையம் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்க தலதலாப்பட்டியில் தான் வேலை. இங்கேருந்து மோனூர் போயிட்டு பெட்ரோல் போட்டோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி பஞ்சர் ஆனிச்சு. பஞ்சர் ஆனதுக்கப்புறம் வண்டியெல்லாம் மாற்றி உட்காந்துக்கிட்டு ஒரு வழியாக அங்கேருந்து கிளம்புனோம். நம்ம திருவள்ளுவர் வழியாக தான் போனோம். போகிற வழியில் பழங்காலத்து கிணறு கூட ஒன்று இருக்குமே, சஸ்தி கிணறுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் அப்புறமா வீடியோ எடுக்கலான்ட்டு சரி அங்கேருந்து கிளம்பி போனால் நம்ம மாப்பிள்ளையை பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து மாப்பிள்ளைக்கு ஒரு டாட்டா போட்டு ஐயம்பாளையம் வழியாக அப்படியே பாஸ் ஆகி வந்தோம்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு. என்னென்னு பார்த்தா ஐயம்பாளையத்தில் திருவிழா வாட்டுக்கு. சரி அதுக்கப்புறம் திருவிழாவை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் சரியான க்ரௌடு. அந்த க்ரௌடுக்குள்ளே உள்ள பூந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு வழியாக க்ரௌடை முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்ட்டிக்காரங்களே இடத்துக்கு வந்துட்டாங்க. சரி கூட்டிகிட்டு இடத்துக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வேலை அடித்தோம். வேலை அடிச்சு முடிச்சுட்டு கவி கூட சின்னதாக ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு பசங்களோட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அது ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழியாக ஆயிடுச்சு. இடம் பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்தது. என்ன அந்த ஆடி மாதம் காத்துக்கு புழுதி தான் சொல்லிட்டு சொல்லிட்டு மேலே அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி புழுதி அடிச்சா அடிக்கிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேலை அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலை சூப்பராக போணுச்சு. மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருந்துச்சு. அதுக்கு குட்டி கண்ணு விட்டு ரெண்டு மூணு இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு கண்ணு விட்டு பார்க்க, கியூட்டாக அழகாக கண்ணு வைக்கல, நல்லா இருந்தது. இங்கே டீ கடையை தேடி கண்டுபிடிக்காமலும் ஒரு வழியாக ஆயிடுச்சுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டீ கடை எங்கேயுமே இல்லை, ஐயமலையும் தான் போகணும் மாட்டுக்கு. அப்படி இப்படின்னு ஸ்கூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை ஒன்று இருந்தது. அதை தேடி கண்டுபிடிச்சிட்டு ஒரு வழியாக டீயை வந்து போட்டேன். ஏன்னா வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா டீயை போடாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. டீயை போட்டு முடிச்சுட்டு வேலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிச்சு நடுவில் இளநீ வர மாட்டேனுச்சு. பசங்களாம் பார்த்தீங்கன்னா இளநியை காலி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு இளநியை வாங்கி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இளநீ கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நீங்கள் தலதலாப்பட்டியில் பார்த்தீங்கன்னா மாப்பிளை மாற்றிட்ட வேலை சூப்பராக போணுச்சு. எந்த விதமான தொல்லையுமே இல்லை, சிந்தை இல்லை, மனசுக்கு நிம்மதியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லை இந்த வேலை பார்த்தீங்கன்னா தொல்லை இல்லாமல் போணுச்சு. நீட்டாக பார்த்தீங்கன்னா வேலையை அடிச்சு முடிச்சுட்டு சாயங்காலம் இல்லை நைட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயாச்சு. ஆனால் வேலை முடிஞ்சது நாலு மணிக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு.